மிகவும் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். யாரை நம்புறீங்களோ இல்லையோ, இந்த மகர ராசி என்பர்கள் தெய்வத்தை முழுமையாக நம்பக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி என்பர்கள். உங்களுக்கு சில சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையாகப்பட்டது சாதனைகளாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு. எப்போதுமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வருமானங்களை எல்லாத்தையுமே அப்படியே சப்ஜாடா ஸ்டாப் பண்ணிட்டாரு. உங்களுக்கு என்னைக்கு அந்த சொத்தை வாங்குனீங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அடுத்தடுத்த இழப்புகள் அதிகமாக வந்திருக்கும். அதனால இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே அவர்களுக்குன்னு கொடுத்து வச்ச ஒரு பிராப்தம் என்னன்னா குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதற்காக நம்ம அம்மா அப்பாவையோ இல்ல மாமனார் மாமியாரையோ நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர நிலை அடையும் போது ஒரு சிறப்பு பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதி அடையும் போது கிடைக்கின்ற பலன்களை பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். சில பேர் பார்த்துட்டே இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு அதுல கொடுக்கக்கூடிய சில ஆன்மீகம் சம்பந்தமான சில விஷயங்கள், தெய்வ வழிபாடுலாம் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி தெரிய வரும். சில தெய்வ வழிபாடுகள் ஜாதக ரீதியாக மாறுபடும். அப்படி மாறுபட்டாலும் இந்த கோச்சார நிலவரப்படி நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த தெய்வ வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் தெரிய வரும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து நம்ம என்ன பதிவுகள் போடுறது, என்ன மாதிரியான கோச்சார நிலைகள் வருது கிரகங்கள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்து சொல்ல முடியும் நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும். இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஜூன் மாதம் 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா வக்ர நிலைக்கு திரும்புறார். வக்ர நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரகதியிலேயே இருக்கிறார். இந்த 4.5 மாதங்கள் இந்த வக்ரகதியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி தான் இயல்பு நிலைக்கு திரும்புறார். இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே சொல்ல வேண்டாம், சனி வக்ரமானா என்ன, தெற்க போனா என்ன, வடக்க போனா என்ன, யாரு ஆண்டா என்ன, எங்க பொழப்பே பிச்சை எடுத்த பொழப்பா இருக்கு அப்படின்னு ஒரு சோர்ந்த நிலையிலேயே இருக்கக்கூடியவர்கள். எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லாம ஒரு சோர்ந்த நிலையில, ஒரு மந்த நிலையில, இப்பதான் திருமணமான தம்பதியர்கள் கூட அப்படி கூட அந்த அளவிற்கு கூட அந்த திருமணத்துல ஒரு என்ஜாய்மெண்டே இல்லாம மிகவும் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். என்னடா மகர ராசி என்பர்களை பத்தி நான் இப்படி சொல்றேனேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த சனி பகவான். சனின்றது மெதுவா செல்லக்கூடிய கிரகம், அதுவும் குளிர்ந்த கிரகம். அந்த மெதுவா செல்லக்கூடிய கிரகம் தான் பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசியில பிறந்த நீங்க மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே வாழ்க்கையில ஒரு நிதானத்தை தான் கடைபிடிப்பீங்க. எடுத்தோம் கவுத்தோம் முடிவு அப்படின்னு இல்லாம ஒரு நிதானத்தோடையும் ஒரு விவேகத்தோடையும் செயல்படுவார்கள்னா அது இந்த மகர ராசி அன்பர்கள். யாரை நம்புறீங்களோ இல்லையோ இந்த மகர ராசி அன்பர்கள் தெய்வத்தை முழுமையாக நம்பக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி முடிந்து இப்ப சனி பகவான் பாத சனியில இருக்கிறார். கடந்த ஒரு வருஷமா பாத சனியில இருக்கிறாரு. எங்களை இன்னும் முழுவதுமா விடல, எங்க காலை புடிச்சிட்டு அப்படியே எங்களை விடாத குறையா எங்களை ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிட்டு இருக்காருன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. கவலையே படாதீங்க. சனி பகவான் எப்போதுமே உங்களை எப்போதுமே கைவிட மாட்டார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். உங்களுக்கு சில சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையாகப்பட்டது சாதனைகளாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு எப்போதுமே. அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக அப்படி தொழில்ல என்ன நடந்துச்சுன்னே தெரியல மேடம், அப்படி அந்த அளவிற்கு அந்த தொழில் பாத்தீங்கன்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை, என்ன முயற்சிகள் எடுத்தாலும் தடைகள் வருது. தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் அங்க எப்போதுமே ஒரு ஏட்டிக்கு பூட்டி பேசுறவங்களாக தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வேலைக்கு வராங்க, அடுத்து வேலையை விட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையாக வேலை செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு தாராளமா கிடைக்கும். இல்ல நீங்களே இண்டிவிஜுவலா வேலை செய்யறீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த மந்த நிலை திரும்ப வர்றது, அதாவது மந்த நிலை போய் நீங்க விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன் இத்தனை நாளா எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மந்த நிலை, நாங்க நல்லா தானே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனிக்கு அடுத்த, அதாவது சனி கும்பராசியில இருக்கிறார், 2ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த கும்பராசிக்கு அடுத்த அந்த மீன ராசியில ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அந்த ராகுவும் சனி ராகுவும் சேர்க்கை அடுத்தடுத்த கிரகங்கள் இருக்கும்போது அது ஒரு சேர்க்கையா மாறிடும். சனி ராகு சேர்க்கை பெறும்போது அந்த தொழில்ல சனின்றது பாத்தீங்கன்னாலே தொழில் செய்யக்கூடிய அந்த காரக கிரகம், அதுவும் அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, தனம் ஸ்தானத்துல இருக்கிறார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வருமானங்களை எல்லாத்தையுமே அப்படியே சப்ஜாடா ஸ்டாப் பண்ணிட்டாரு. உங்களுக்கு எப்படி நீங்க வருமானம் நல்லா பார்த்துட்டு இருந்தீங்களோ, ஏழரை சனி எனக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு நீங்க வாயை திறக்கும் போது அங்க வந்து அந்த வருமானத்தை ஸ்டாப் பண்ணிட்டாரு அந்த ராகு பகவான். அதுவும் அடுத்தடுத்த கிரகங்கள் செவ்வாய் வரும்போது, செவ்வாய் சனி சேர்க்கையெல்லாம் வரும்போது மிகப்பெரிய அளவுல சொத்துக்கள்ல நீங்க இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வருமான தொழில சம்பாதிச்ச பணத்தை நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொத்து வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சொத்துல உங்களுக்கு நிறைய தோஷங்கள் இருந்து அந்த சொத்தின் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. என்னைக்கு அந்த சொத்தை வாங்குனீங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அடுத்தடுத்த இழப்புகள் அதிகமாக வந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களே பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்மறையாக பேசக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும் கடந்த ஒரு 6 மாத காலமாக. இது எல்லாம் தான் அந்த கிரகங்களோட சேர்க்கை. செவ்வாய் சனி எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு ஜாதகருக்கு ஒரு கட்டத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருந்ததுன்னா சொத்து பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை அதிகமான பிரச்சனையா இருக்கும். இந்த அளவு அந்த அளவு கிடையாது, மிக பெரிய அளவுல அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுலயும் அடுத்த கட்டத்துல உங்களுக்கு ராகு இருக்கிறதுனால இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சொத்தின் மூலமாக இழப்புகள், எப்படியாவது அந்த சொத்தை நம்ம காப்பாத்திரணும் அப்படின்னு நிறைய பேர் போராடி இருப்பீங்க. அந்த சொத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க இப்ப செலவு பண்ண தொகையை பார்த்தீங்கன்னா அந்த சொத்தோட மதிப்பை விட அதிகமான ஒரு தொகையா இருந்திருக்கும். அந்த அளவிற்கு அந்த சொத்தின் மேல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த ஒரு இயல்பான நிலைக்கு வரக்கூடிய நேரம், அந்த சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து கைவிட்டு போனாலும் கவலைப்படாதீங்க. இனிமேல் இந்த காலகட்டத்துல அவர் அந்த சனி பகவான் உங்களுக்கு சொத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் 4ல உச்சமா இருக்கிறாரு. ஆட்சியா இருக்கும்போது அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியா இருக்கும்போது உங்களுக்கு அந்த சொத்து வாங்கக்கூடிய பாக்கியம்லாம் இந்த 4.5 மாதத்துல இருக்கு. இந்த மகர ராசி என்பர்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுவும் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள்ல இந்த சனி, அதாவது மகர ராசி என்பர்கள் கட்டிட வேலை, அதாவது கிரானைட் பிஸ்னஸ், டைல்ஸ் பிஸ்னஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட், தொழிலாளர் கான்ட்ராக்ட், எம்ப்ளாயீஸ் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய விற்பனை பார்த்தீங்கன்னா அதிக அளவு முன்னேறக்கூடிய, உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விற்பனையோட அளவு பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய சில முயற்சிகள் நிறைய இருக்கும். அந்த முயற்சிகளை இடைவிடாம பண்ணுனீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய அந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல, அதாவது இப்பதான் படிச்சு வெளியில வர்றீங்கன்னா இந்த 3 மாத காலகட்டத்துல கொஞ்சம் முயற்சிகள், அதாவது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதுல வந்து உங்களுக்கு ஒரு 60% அளவு தான் சான்சஸ் இருக்கு. இப்போ நீங்க தேவையான அளவுக்கு ஒரு முயற்சிகளும் உடல் உழைப்பும் போடுங்க. கண்டிப்பா இந்த 3-4.5 மாதங்கள் கழித்து நவம்பருக்கு மேல ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த வேலை கிடைக்குதோ அதை இது பண்ணி நீங்க ஏத்துட்டு வேலைக்கு போங்க. வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க வேலைக்கே போகாம இது என்னுடைய வேலை கிடையாது, நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடையாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பு தட்டி போய்கிட்டே இருக்கும். கிடைக்கிற வேலையை கண்டிப்பா நீங்க சம்மதித்து போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும். அதே சமயத்துல இந்த வேலையிலிருந்து இன்னொரு டெவலப்மெண்ட்டுக்காக நான் மாறலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த மகர ராசி என்பவர்களுக்கு தாராளமாக நீங்க மாறலாம். இப்ப செய்யக்கூடிய அந்த இடமாற்றம் பாத்தீங்கன்னா நிரந்தரமாக ஒரு 3 வருஷத்திற்கு உங்களுக்கு அந்த ஒரு நிரந்தர இடமாற்றம் இருக்கும். இந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு வருமான உயர்வு, பதவி உயர்வு, அடுத்து வந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்துல ஒரு நல்ல ஒரு சிறந்த மாற்றத்தை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதனால் வரைக்கும் ஜென்ம சனியில இருக்கும்போது எப்படிலாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா அந்த சனி பகவான் செயல்பட்டாரோ இப்போ இருக்கக்கூடிய முயற்சிகள் பாத்தீங்கன்னா அதற்கு அப்படியே நேர்மறையாக உங்களுக்கு நீங்க என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சனியோடைய வக்ர நிலை. அடுத்து இந்த சனியோட வக்ர நிலையில இருக்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு. கடந்த ஒரு 6 மாதமாக சில கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். சில பேர் அதான் சொத்து வாங்குறது மூலமாகவே நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம சொல்ற சொத்தை வாங்க மாட்டேங்கிறாரு, அவர் எங்கேயோ வேற இடத்துல வாங்குறாரு, இதனால நிறைய பணம் இழப்புகள் தான் நிறைய இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு அவர் கூட நிறைய விரோதங்களை சம்பாதிக்கக்கூடிய நேரமா இருந்திருக்கும் கடந்த காலத்துல 6 மாதத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க கடந்த 6 மாதத்துல. இப்போ சேரக்கூடிய நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பம் சம்பந்தமாக பார்க்கும்போது பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த பெற்றோர்கள் இன்டர்ஃபேரன்ஸ் வந்து நிறைய இருந்திருக்கும், தலையீடு. அதாவது பொண்ணோட வீட்டுல அம்மா அப்பாவோ இல்ல கணவனோட வீட்டுல அம்மா அப்பாவோ வந்து தலையீடு நிறைய இருந்து கடந்த 6 மாசத்துல நிறைய பிரிவினைகள் வந்திருக்கும். இந்த ஒரு 3-4.5 மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க 2 பேரும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விலகி இருந்திருக்கிறீங்க. அந்த விலகி இருக்கும் போதுதான் உங்களை மனசுக்குள்ள நம்ம எவ்வளோ அவரை மிஸ் பண்றோம், அவர் நம்மளை எவ்வளோ மிஸ் பண்றான்றது உங்களுக்கு தெரிய வரும் காலம். அதனால இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே அவர்களுக்குன்னு கொடுத்து வச்ச ஒரு பிராப்தம் என்னன்னா குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதற்காக நம்ம அம்மா அப்பாவையோ இல்ல மாமனார் மாமியாரையோ நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. உங்களுடைய பிராப்தம் அவ்வளவுதான். நீங்க தனியா இருக்கணும் தான் உங்களுக்கு தலையில எழுதி வச்சிருக்கு. அதனால நீங்க தனியா இருந்து அவங்கள நல்லபடியா பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதை நீங்க செய்ததினாலே உங்களுக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு சந்தோஷம் நிலைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற அந்த குலதெய்வ வழிபாடாகப்பட்டது இப்போ உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்துல நீங்க எந்த தெய்வ வழிபாட்டையும் நீங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஏற்கனவே வழிபட்ட அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி நீங்க ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னா உக்ர தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு சனியே ராசிக்கு அதிபதின்றதுனால பிரத்யங்கரா, காளி, சரபேஸ்வரர் இந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே மகர ராசி என்பவர்களுக்கு கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி பலன்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுபோக ஜோதிட ரீதியாக நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். கலந்தாய்வு, அதாவது குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான கலந்தாய்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான ஒரு கவுன்சிலிங், அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தமான கவுன்சிலிங், எந்த இடத்துல நீங்க வேலைக்கு போகணும், எந்த தொழில் செய்யணும், எந்த படிப்பு படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்க ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் பெற்றுக்கொள்ளலாம். அதை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, எங்களுக்கு எங்க அம்மா அப்பா எழுதி வைக்கல, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிறந்த தேதி மாத்திரம்தான் இருக்கு, எனக்கு அவ்வளவா அந்த ஜோதிட ரீதியாக எதுவும் தெரியாது, எனக்கு ஒரு என்னுடைய ஜாதகத்தை சில பேர் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, என் ஜாதகத்தை நான் பார்க்கணும் கண்ணால அப்படின்னு நீங்க நிறைய ஆசைப்படுவீங்க. அப்படி பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்கு PDF மூலமா வாட்ஸ்அப்ல அந்த ஜாதகத்தை அனுப்பிச்சு வைக்கிறோம். அதனையும் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.